கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத ஒரு பெரிய பைத்தியக்காரங்களை எல்லாம் ஒரே இடத்துல ஒண்ணு சேர்த்து வச்சு அந்த கூட்டத்துக்கு மாபெரும் பைத்தியக்காரனை ஒரு தலைமை தாங்க வச்சா அந்த கூட்டத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான சான்றுதான் 27ஆம் தேதி சனிக்கிழமை நடந்த இந்த கூட்டத்தோடைய, விஜய் நடத்தின கூட்டத்தோடைய ஒரு விளைவு. என்ன நடந்துச்சுங்கிறத விலாவரியா பார்க்கலாம். 27ஆம் தேதி சனிக்கிழமை காலையில 8:30 மணிக்கு நாமக்கல் மாவட்டத்துல விஜயோடைய பரப்புரை இருக்குன்னு சொல்லி ட்விட்டர்ல அவர் வந்து அறிவிக்கிறாரு. அதிகாரப்பூர்வமா அவருடைய வலைத்தளத்துல அறிவிக்கிறாரு. மற்றபடிக்கு அவங்களுடைய கட்சிக்காரங்க எல்லாம் அவங்களுடைய வால் போஸ்டர் ஓட்டுறதாகட்டும், கண்ட இடத்துல கண்ட மேனிக்கு பிளக்ஸ் வைக்கிறதாகட்டும், அந்த வேலையெல்லாம் செஞ்சு அந்த ஊர் மக்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி விளம்பரத்துக்கு மேல விளம்பரம் பண்ணி 8:30 மணிக்கு இந்த மாதிரி கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் தாண்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, காலங்காத்தால 8:30 மணிக்கு கூட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு சினிமா ஷூட்டிங்ல விஜய் என்ன பண்ணுவார், ஆகும்னு அந்த பஞ்சுவாலிட்டி பஞ்சுவாலிட்டின்னு சொல்லுவாரு. 8:30 மணிக்கு கூட்டம் நடக்குது அப்படின்னா அவர் 8:30 மணிக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. பனையூர் ஜமீன்தார் 8:30 மணிக்கு தான் சென்னையில இருந்து கிளம்புறாரு. அதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது ஷூட்டிங்ல பிஸியா இருப்பாரு, ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல பிஸியா படுத்து தூங்கியிருப்பாருன்னு நினைக்காதீங்க. அவர் சும்மா தான் இருந்தாரு. ஃப்ரைடே அவர் சும்மா தான் இருந்தாரு. அதையும் தாண்டி ஒரு கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், கூட்டம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான புத்தி. இந்த புத்தியின் விளைவா காலையில 8:30 மணிக்கு அவர் அப்படி பார்த்தா, என்னப்பா 2000 பேர் 3000 பேர் தான் காலையில நாமக்கல் நம்ம சொன்ன பாயிண்ட்ல கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும் போது, இல்லைன்னா நீங்க போறதுக்குள்ள இன்னும் ஒரு 4-5 பேர் கூடிடுவாங்கன்னா, அதனால இதுக்கு மேல டிலே பண்ண வேணாம், இப்ப கிளம்பலாம்னு சொல்லி திட்டமிட்டு காலையில அவங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது 8:30 மணிக்கு கிளம்புறாங்க. ஒரு மனுஷனாங்க அவன். உங்களை பாக்கறதுக்கு தான் அத்தனை ஆயிரம் பேர் வந்து நின்று இருக்கான். ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் நீங்க வந்து அந்த நாமக்கல்ல எங்கேயோ ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணி காலையில 8:30 மணிக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போய் நிக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எது உங்களை தடுக்குது? பில்டப் அப்படியே கவரேஜ். விஜய் பிளைட் ஏறுறார், விஜய் பிளைட் இறங்குறார், விஜய் அங்க வராரு, கார்ல வரார், அந்த பில்டப் அந்த பில்டப் அந்த பில்டப் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க பாத்தீங்களா? அதுதான் இன்னைக்கு இத்தனை பேர்த்தோட உயிரை வாங்கிருச்சு. இன்னும் எத்தனை பேர்த்தோட உயிரை வாங்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு செத்து முடிச்சவங்களா மார்ச்சரிக்கு போயாச்சு, சாக போறவங்களா இன்னைக்கு வந்து we stand with விஜய்னு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செயல்பாடு. 8:30 மணிக்கு பனையூர் பங்களா இருந்து கிளம்பி அவர் தனி விமானத்துலதான் வருவார். அதுக்கு ஒரு மணி நேரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, எல்லாரும் ரோட்ல காத்துக்கிட்டு கிடக்கட்டும், நான் வந்து ஏசியில அப்படி உட்காந்துக்கிட்டு நான் வந்து தனி ஃபிளைட்ல தான் வருவேன், அதனால எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி தனி விமானம் மூலியமா ஏறி நான் அப்புறம் அவர் வராரு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து அப்படியே அப்படியே சுத்தி சுத்தி நாமக்கல் வராரு. நாமக்கல் அவர் முடிச்சு அந்த அவர் சொன்னக்கூடிய அந்த பாயிண்ட்ல அவர் வரும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11:40 ஆயிடுச்சு. 11:40க்கே அப்புறம் வந்து ஒரு கட்சியோடைய தலைவர், அவர் ஒரு ஷேக்கு வேரா, அவர் ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோ, அவர் ஒரு காரல் மார்க்ஸ், அவரோட ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு. ஒண்ணுமே இல்லை, ஒரு 15 நிமிஷம் கேவலமான ஒரு ஸ்பீச், ஒரு கண்டென்ட், ஒரு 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 சரத்து ஒண்ணுமே இல்லாத ஒரு கேவலமான ஒரு ஸ்பீச் ஒண்ணு கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சுட்டாக்கோ கூட்டம் கேட்கறதுக்கு தான் பைத்தியக்காரங்க தான் சுத்தி இருக்கிறாங்க. ஒரு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பிரஸ்காரங்க யாரும் இல்லை. இல்ல கேள்வி எந்திரிச்சு வந்து கேள்வி கேட்கறதுக்கு, கேள்வி கேட்கற திருப்பி கேள்வி கேட்கறதுல சுத்தி இருக்கிற பைத்தியம் தான், என்ன சொன்னாலும் கையை தட்டிட்டு போயிருங்க அந்த கூட்டம். அடுத்த பாயிண்ட் 11 மணி கூட்டத்தை ஆரம்பிச்சு அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது கிட்டத்தட்ட 1 மணி 1:30 மணி ஆகுது.
1:30 மணிக்கு கிளம்ப நாமக்கல்ல 1:30 மணி ஆயிப்போச்சு. இனி நம்ம கரூர் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம கரூருக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட கரூர்ல 12:30 மணிக்கு டைம் சொல்லியிருக்கோம். கரூர் டைம் வந்து 12:30 மணி நம்ம டைம் சொல்லியிருக்கோம். இப்போ இங்கிருந்து கிளம்பக்கே 1 மணி 1:30 மணி ஆயிப்போச்சு. இனி நம்ம எப்படி பண்ணலாம்னு ஒரு திட்டமிட்டு இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு அறிவு வேணும், யோசிக்கணும். அங்க நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களேன்னு. அதுக்கப்புறம் அந்த ஆளு வண்டியை பிடிச்சி பைபாஸ்ல வரான். பைபாஸ்ல வரான் எப்படி வரணும்? சல்லுன்னு வர வேண்டியதானே. அப்படியே ஸ்லோ பண்றது, அப்படியே கூட்டத்தை மெதுவா சேர்த்துறது, அந்தந்த பாயிண்ட்ல அப்படியே கூட்டத்தை சேர்த்தி கூட்டத்தை சேர்த்தி கூட்டத்தை சேர்த்தி மெதுவா பைபாஸ்ல அப்படியே வர்றது. நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, விஜய்னா அப்படிதான்ப்பா கூட்டம் சேரும் அப்படின்னா மதுரை மாநாட்டு முடிச்சதுக்கு, மதுரை மாநாடு 5:30 மணிக்கு முடியுது. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஹோட்டலுக்கு ரூமுக்கு போறாரு, ஏர்போர்ட்ல வழியா சென்னைக்கு அவர் வீட்டுக்கு போறாரு. அப்ப ஏன் கூட்டம் சேரல? மதுரை மாநாட்டுக்கு விஜய் வரும்போது ஏன் கூட்டம் சேரல? மதுரை மாநாட்டை விட்டு விஜய் கிளம்பும்போது ஏன் கூட்டம் சேரல? ஏன் சேரலன்னா விஜய் யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, யாருக்கிட்டையும் விஜய் இன்ஃபார்ம் பண்ண கிடையாது. அப்போ விஜய்க்கு வேணும்னா எல்லாத்துக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணி அவன் ரசிகர்கள் எல்லாம் அவன் ஒரு டூல் மாதிரி, ஒரு வெப்பன் மாதிரி, காது உட குறுத்துச்சுன்னா காதை குடைவோம்ல, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் அவன் வந்து அவன் ரசிகர்களை பார்க்கறான். ரசிகர்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. ஒரு போதை ஏறுச்சு அப்படின்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு போதை ஒரு அளவுக்கு மேல ஏறுச்சுன்னா அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாதும்பாங்க. அந்த மாதிரி போதை தலைக்கு ஏறிடுச்சு அப்படின்னா இப்படித்தான். உண்மையான தலைவன் யாரு, ஒரு ரசிகன் யாருன்னு யாருக்கு, ஒரு நல்ல தலைவன் யாரு, சினிமா நடிகன் யாருன்னு தெரியாது. அப்போ பைபாஸ்ல அவர் மெதுவா கூட்டத்தை சேர்த்தி கூட்டத்தை சேர்த்தி மெதுவா பைபாஸ் முடிச்சு நம்ம கரூர் பைபாஸ் முடிச்சுட்டு கரூர் சிட்டிக்குள்ள அவர் உள்ள வரும்போதே அந்த மாவட்டத்தோடைய டிஐஜி ஃபோன் பண்ணி, நம்ம புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறப்படியிலே அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இங்க ரொம்ப கூட்டம் நெரிசலா இருக்கு சார், எல்லாம் காலை நீங்க 12 மணிக்கு வரீங்கன்னு சொல்லி காலையில 8 மணில இருந்து அங்க கூட்டம் நிக்குது. காலையில இருந்து நிக்கிற கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டம் எங்களால் கட்டுப்படுத்தவே முடியல. நீங்க அட்லீஸ்ட் நீங்க 6 மணிக்காச்சும் அந்த பாயிண்ட்டுக்கு வந்திருக்கணும். மணி இப்பவே 6 மணி தாண்டிடுச்சு. இப்ப கூட்டம் ரொம்ப கட்டுக்கடுங்காம இருக்குது, தயவு செய்துக்கு நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியுடைய காவல்துறை உயர் அதிகாரி சொல்றா. அப்படி நீ மனுஷனா? நீங்களா மனுஷங்களா இல்ல நாயா பேயா நீங்களா? சுயநலம் அத்தனையும் உச்சக்கட்ட சுயநலம். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க ஓகேப்பா நம்ம இதுக்கு மேல அங்க போக வேண்டாம், நம்ம போனா அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் இடையூறாகும், தொந்தரவா இருக்கும், ஏதாவது ஒரு கேஷுவாலிட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு போலீஸ்காரர் சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல கரூர்ல என் வெயிட்டை நான் காட்டணும், கரூர் தான் அண்ணாமலை, கரூர்னாலே அண்ணாமலைங்கிறாங்க, கரூர்னாலே செந்தில் பாலாஜிங்கிறாங்க, கரூரே ஏடிஎம்கே கோட்டைங்கிறாங்க, இந்த இடத்துல என் கொடியை நான் நாட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிற உன்னுடைய ஒரு அரிப்புக்காக அந்த உன்னோட அந்த ஆல்ரெடி நீ பைபாஸ்ல வர வர ஃபுல்லா கூட்டம் வந்திருக்கு. அந்த பைபாஸ்லயாச்சும் நீ என்ன பண்ணிருப்ப? அட்லீஸ்ட் அந்த உன்னை வந்தது பூரா நீ பேசுற கேட்க வரல, உன்னை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கானுங்க. நீ அட்லீஸ்ட் அந்த கேரவன்ல அந்த லைட்டையாச்சும் ஆன் பண்ணி விட்டுருக்க வேண்டியதானே. நீ எல்லாத்துக்கும் அப்படியே டாட்டா சொல்லிட்டே வர வேண்டியதானே. சும்மா சொகுசு வண்டியில தானே உட்காந்துட்டு இருக்கிற, என்ன சைக்கிளா ஓட்டிட்டு வர்ற நீ? வண்டியில சும்மா தானே உட்காந்துட்டு வர. அந்த அட்லீஸ்ட் அந்த ஜன்னலை திறந்து விட்டு லைட் ஆன் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு வந்தா வச்சு பார்த்தவன் எல்லாம் அப்படி அப்படியே கிளம்பி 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 வீட்டுக்கு போயிருப்பான்.
விஜய் பார்க்கணும் விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல அத்தனை பேரும் உங்க கூட வண்டியில வராங்க. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவங்க விஜய் கூடயே அந்த பைபாஸ்ல அப்படியே அந்த நாமக்கல் த்ரூவர்ட்ஸ் அந்த நாமக்கல்ல இருந்தே நிறைய பேர் விஜயோட வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. இங்க நம்ம யாரையும் வந்து வந்து பொய் சொல்றதோ ஏமாத்துறதோ இங்க எதுவும் பண்ண முடியாது. விஜய் கட்சிக்காரங்களே வந்து சும்மா பேருக்கு தான் ஏமாத்த முடியும். இதுக்கு மேல இந்த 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 விஷயத்தை பொறுத்தளவுக்கு யாருனாலும் யாரையுமே ஏமாத்த முடியாது. அத்தனைக்கும் ஆதாரப்பூர்வமான எவிடன்ஸ் இருக்குது. அப்புறம் விஜய் வந்து நாமக்கல் பைபாஸ் வந்து நீங்க கரூர் வரும்போதே உங்க வண்டி கூட 300ல இருந்து 400 பேர் இருக்கிறாங்க. அந்த டிஐஜி சொன்னார் இல்ல, டிஐஜி சொல்லும் போதே நீ என்ன பண்ணிருக்கணும், இல்ல சார் சரி இப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதையும் மீறி அந்த டிஐஜி என்ன சொல்லியிருக்காரு, சார் நீங்க இந்த பாயிண்ட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னா ஒரு 600 மீட்டருக்கு முன்னாடியே உங்க வண்டி நிறுத்திடுங்க, 600-700 மீட்டருக்கு முன்னாடியே வண்டி நிறுத்திடுங்க சார், அங்கேயே நீங்க நின்று பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது நீங்க எதுக்காக சொல்றாங்கன்னா, அந்த கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல இருக்கவங்க கொஞ்சம் ஆக்டிவான பர்சன்ஸ் எல்லாம் உங்களை நோக்கி ஓடி வந்துருவாங்க, கொஞ்சம் வீக்கான பர்சன்ஸ் எல்லாம் அங்கேயே நின்றுவாங்க. சோ எங்களால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும், இந்த கிரௌடை வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம் சார், அட்லீஸ்ட் நீங்க 600-700 மீட்டர்லேயே வண்டி நிறுத்திடுங்க
சேஃப்டியாக நின்று பார்த்துருக்கோம். அவர் வந்து இங்கே வந்தோடனே முகத்தை க்ளோஸ் பண்ணிட்டாருங்களா. அவரை நாங்கள் இன்ன வரைக்கும் காலையிலேருந்து 10 மணிலேருந்து சோறு தண்ணி திங்காமல் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோங்க. பார்க்கவே முடியலைங்கண்ணா. அப்போ வந்ததே வேஸ்ட்டு தான். கூட்டத்தில் உயிர் பொழைச்சதே தப்பு இதாக இருக்குங்க.
ஏங்க இவர் என்ன உலகத்தில் யாரும் இல்லாத தலைவராங்க? அந்த முக்கில் இருந்தே லைட்டை போட்டிருந்தா இந்த பிரச்சனையில இருந்திருக்காதுங்களாங்க. ஃபேமிலி குழந்தைங்கள அங்கங்கே பார்க்குறவங்க பார்த்துட்டு போயிருப்பாங்க. இங்கே போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு லைட்டை போட்டதுனால தான் இங்கே நெருக்கிறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க, அத்தனை பேருங்க. அந்த முக்கில் லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சி போச்சு அந்த முக்கில் லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ளே இருக்கிற லைட்டு தான் சொல்கிறேன். அவங்கவுங்க எதுக்குங்க வராங்க? தொண்டர்கள் மட்டும்தான் கட்சிக்காக வராங்க. மற்றவங்க எல்லாம் விஜயை பார்க்கணும், பொம்பளைங்க, லேடிஸ் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் விஜயை பார்க்கணும் தான் வராங்க. ஓகேங்களா? அவங்க பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டு விஜய் கேரவனில் பார்த்தோமான்னு வீட்டுக்கு போயிருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு அது வரைக்கும் போனதுனால தான் எல்லாரும் கூடவே போனாங்க.
திருச்சி புறநகர்.
அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அந்த பாயிண்ட்லயே தான் நான் வந்து நிப்பேன், அந்த பாயிண்ட்லயே நின்னாதான் எனக்கு லைட்டே அந்த சவுண்டு ஸ்பீக்கர் அந்த செட்டோட வீடியோ போட்டோலாம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய மக்கள், கிட்டத்தட்ட 20,000 மக்கள் ஆல்ரெடி அந்த கூட்டத்துல இருக்காங்க. அப்போ உன் கூட வண்டியிலேயே 500-1000 பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்தை கொண்டு போய் இந்த வண்டி அவ்வளோ பெரிய வண்டி 3 கோடி ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்கி வச்சிருக்கிற நீ அந்த கூட்டத்துல அந்த வண்டியை அந்த கூட்டத்துல நெரிக்கும் போது என்னதான் ஆகுவாங்க? இது என்னதாங்க ஆகும்? நீங்க கற்பனை பண்ணி 20,000 பேர் இருக்கிறாங்க, வண்டி இவ்வளோ பெரிய பஸ் உள்ள போச்சுனாலே அத்தனை பேர் பிதுங்கிடுவாங்க, போறதுக்கு வழி இல்லை. கூட்ட நெரிசல் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்னு நீ யோசிக்கணும். நல்ல தலைவனா இருக்கும்போது நீ யோசிக்கணும். ஒரு கூட்டத்தையே இவ்வளவு கேவலமா நீ நடத்துறியே, உன் கையில எல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு கொடுத்தா நீ எல்லாம் என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? எத்தனை அமைச்சர் இருக்காங்கன்னு தெரியுமா தமிழ்நாட்டுல? எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
அப்போ இவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்கள் கிட்ட நம்ம அதிகாரத்தை கொடுக்கணுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கூட்டத்தையே இந்த லட்சணத்துல நடத்தின அக்கறையே இல்லை. அவனை நம்பி வந்து அவனை பார்க்கணும்னு ஆசையோட விஜயை பார்க்கணும், விஜய் மாமாவை பார்க்கணும், எப்படியாச்சும் என் வாழ்நாள்ல ஒரு தடவை விஜயை பார்த்துருவேன் உன் மேல ஆசைப்பட்டு வந்தவங்க அத்தனை பேர். அவங்களுக்கு உனக்கு அவங்க மேல கொஞ்சம் கூட பாவமே தெரியலையா, பரிதாபமே தெரியலையா? நீ எவ்வளவு சொகுசா உட்காந்துட்டு இருக்கேன்னு பாரு. அந்த காருக்குள்ள நீ இப்படி போட்டு இப்படி வேற உட்காந்துட்டு இப்படி வேற உட்காந்துட்டு அந்த லைட் உட்காந்துட்டு நீ வர. ஆனா அங்க இருக்கவன் எப்படி கஷ்டப்படுறான், குழந்தைய வச்சிருக்கானுங்க, வயசானவங்க எல்லாரும் நிக்கிறாங்க, உன்னை பார்க்கணுங்கிறக்காக நிக்கிறாங்க. இதுதான் உங்களோட எளிமையான தலைவனுக்கு அடையாளம் இதுதானா? அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்துக்கிட்டு நீ போற, போயிட்ட, சரி என்னமோ தலையெழுத்து ஆனது ஆயிப்போச்சு. நீ எவ்வளவு பெரிய கேடு கெட்ட ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன்னு பாரு. இதுக்கு தான் சொல்றோம், திரை போதைங்கிறது ஒரு ஆபத்தானது, மது போதையை விட ஆபத்தானது திரை போதைன்னு நாங்க எதுக்கு
அவ வந்து அந்த இந்த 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 ரோட்டோட என்ட்ரன்ஸ் அங்கே இருந்திருக்கா, உட்காந்துருந்தா அவ. அவளுக்கு அவ எனக்கு சொல்கிறா, 2-3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி குறுக்க போட்டாங்க, தண்ணி அடிச்சுட்டு வந்து அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க. இங்கேயுமே பசங்க தண்ணி அடிச்சுட்டு ஊருக்கம் இருக்கவும் லேடிஸ் இடிக்கவும் போக வரவுமே இருந்தாங்கண்ணா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் நடந்திருக்கு, வண்டி குறுக்க போட்டாங்க. இங்கேருந்து எந்த கும்பலுமே அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. இங்கேருந்து போய் ஹெல்ப் கேட்டால் யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லை. கூட இருக்கவங்க அண்ணா திரும்பி பாருங்க, அவர் மைக்கில் பேசிட்டு இருக்காரு, நான் அவரையுமே இன்க்ளூடிங் கூப்பிட்டேன், சார் திரும்பி பாருங்க விஜய் சார் கொஞ்சம் திரும்பி பாருங்க, எல்லாரும் இங்கே இவ்வளோ ஹெல்ப் இருக்காங்க, ஏன் ஒரு குரல் கேட்க போகிறது கிடையாது யாருக்குமே, கூட இருக்க எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் இங்கே இவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, நான் என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இறந்துட்டாங்க, கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா, அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்கண்ணா.
சொல்றோம்? அந்த கூட்டத்தை நீ சேர்த்து வச்சிருக்க, அந்த கூட்டத்துல வந்து நீ பேச ஆரம்பிக்கிறக்குள்ளேயே அங்கெல்லாம் எல்லாம் 7 மணிக்கே எல்லாம் அங்க 1 1 2 3 எல்லாம் விழுக ஆரம்பிச்சிட்டாங்க, அவுட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. மயக்க மூச்சு திணறல் அடிப்படை ஒண்ணுமே இல்லைங்க. அங்க 20,000 மக்கள் இருக்காங்க, மூச்சு திணறல் தான் காரணம். மூச்சு திணறல்ல ஒவ்வொருத்தரா விழுகிறாங்க. 3 ஆம்புலன்ஸ் முதல்ல வண்டி எடுத்தோடனே நீ பேச ஆரம்பிச்சோடனே 3 ஆம்புலன்ஸ் வருது. அந்த 3 ஆம்புலன்ஸும் உன் கட்சிக்காரன் யாரோ அனுப்புறாங்க ஆம்புலன்ஸ், யாரோ அனுப்புறாங்க, யாரும் அனுப்பலடா, நீ உன் கட்சிக்காரன் அந்த கொடியெல்லாம் ஒட்டி அந்த இடத்த நிறுத்தி வச்சிருக்க ஆம்புலன்ஸ் அது. தயவு செய்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லாரும் உள்வாங்குங்க. அது விஜயோட ஆம்புலன்ஸ் தான், அது விஜய் கட்சிக்காரங்க அங்க நிறுத்தி வச்சிருக்க ஆம்புலன்ஸ் தான், அது கூட்டத்துக்குள்ள வர்ற ஆம்புலன்ஸ். ஒரு ஆம்புலன்ஸோட அடிப்படை தெரியுதா உங்களுக்கு? ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் அது. ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வருது, ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வருது. முதல்ல ஆம்புலன்ஸ் வந்தனாலதான் இவ்வளவு கலபரம் நடக்குது. வண்டி உள்ள வரும்போது போலீஸ்காரங்களை தடியடி பண்ணாங்க. போலீஸ்கார தடியடி பண்ணணுமா வேண்டாமா? போலீஸ்காரங்க இருந்தா இருக்கிறாங்க, போலீஸ்காரனாலதான் இவ்வளவு கலவரம் அப்படிங்கிறீங்க. போலீஸ்காரன் இல்ல அப்படின்னா போலீஸ் எங்க போச்சு, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேணாமா, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்கறீங்க. உங்களுக்கு பைத்தியமா இல்ல வேற ஏதாவதாடா? என்ன பைத்தியமா வேற? அந்த ஜென்ரேட்டர் ஆப்பி ரூமை போட்டு உட உடன்னு உடச்சு அதுக்குள்ள போகிறது. ஒரு மரம் இருந்தா அந்த மரத்துக்கு மேல ஃபுல்லா ஏறுறது.
ஒரு கடை இருந்தா அந்த கடைக்கு மேல நேம் போர்டெல்லாம் அடிச்சு உடச்சு அதுக்கு மேல ஏறது கண்டு பைத்தியமாடா பிடிச்சிருக்கு உங்களுக்கு. ஒரு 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 ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன் தான்டா, அவனை பாக்குறதுக்கு ஏன்டா இவ்வளவு நாய் மாதிரி பேய் மாதிரி அலையிறீங்க? என்னடா டேய், உங்க அப்பா அம்மாக்கு போய் நில்லுங்கடா, உங்க குடும்பத்துக்கு போய் நில்லுங்கடா, உன் நாட்டு உனக்கு அவ்வளோ அரசியல் ஆர்வம் இருக்குன்னா நல்ல தலைவன் யாருன்னு பார்த்து அவனை போய் தேடி நில்லுங்கடா. ஏன்டா சினிமாக்காரன் முன்னாடி இப்படி நாயா பேயா திரிஞ்சது இல்லாம உன் கூட இருக்கவங்களே போட்டு கொல்றீங்க? அந்த கூட்ட நெரிசல்ல சிக்குனது யாரு, சிக்கி செத்தது யாரு? அத்தனை பேர் செத்தவங்க, அத்தனை பேர்த்தோடைய உடம்புலையும் அந்த எலும்புகள், விலா எலும்பு, முதுகெலும்பு, இந்த சைட்ல இருக்க எலும்பு, தொண்டை, இங்க எல்லாம் அடி பட்டு மிதி பட்டு ஒவ்வொருத்தனும் துடி துடிச்சு செத்துருக்கான். அதுல 7க்கும் மேற்பட்ட குழந்தைகள். என்னடா பாவம் பண்ணாங்க உங்களுக்கு? அந்த குழந்தை, அந்த பெண்கள், அந்த ஆண்கள், இவங்க எல்லாத்தையும் கீழே போட்டு மிதிச்சுட்டு தான் உங்களுக்கு விஜயை பார்க்கணுமாடா? எனக்கு புரியலடா, எப்படி கீழே ஒரு ஆள் கிடக்குறான், அவன் மேல நீ ஏறி நின்று விஜயை பார்ப்பேன், எனக்கு விஜய் பார்க்கணும் விஜய் பார்க்கணும்னு எப்படிடா உங்களுக்கு கீழே ஒரு ஆள் விழுந்து கிடக்குறான், அவனை காப்பாத்துறதை விட உங்களுக்கு இந்த உலகத்துல வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா? அப்படி கீழே விழுந்தவங்களை காப்பாத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸை விஜய் கட்சிக்காரங்க, தற்குறிக, பைத்தியக்காரங்க, முட்டாள்க தடுத்து நிறுத்துறாங்க.
இதுக்கு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்த வழியில கட்சிக்காரங்க துண்டை போட்டுட்டு அடிச்சு அண்ணன் வாயை உடைச்சிட்டாங்க. இங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு? என்னன்னா, எங்க கை காலெல்லாம் வலி, குழிக்குள்ள விழுந்து 100 குழந்தைங்க எத்தனை உயிரை காப்பாத்திருக்கிறோம். நீ எதுக்கு ஆம்புலன்ஸ் இங்க எடுத்துட்டு வந்தியா? யாரை கேட்டு வந்து அடிச்சு வாயை உடைச்சிட்டாங்க. எதுக்கு அடிச்சு உடைச்சாங்க? யார் அடிச்சதுன்னு எங்களுக்கு இது வந்து எங்க அண்ணனுக்கு வந்து நீதி கிடைச்சி ஆகணும்ண்ணே, சரிங்களா? நீங்க வந்து என்ன உங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு வேணும்னு வந்திருக்கிறீங்க. பல உயிரை காப்பாத்துறது நாங்க, சரிங்களா? ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு எத்தனை ஆம்புலன்ஸ் போன் பண்ணி வந்து.
எதுக்கு காலி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வருது? காலி ஆம்புலன்ஸ் எதுக்கு உள்ள வருது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்க. பைத்தியக்காரங்கடா நீங்க. ஆம்புலன்ஸ் எதுக்குடா? ஒரு ஆம்புலன்ஸ் காலியா வராம வேற எப்படிடா வரும்? உள்ள வரும்போதே கல்யாண கோஷ்டியில இருக்க மாதிரி ஒரு 50 பேர்த்த உள்ள லார்ஜ் அப்படியே அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டாடா உள்ள வரும் ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் உள்ள இருக்க பேஷண்ட்டை பிக்கப் பண்றதுக்கு தானே வருது. இந்த கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியலையா? இப்ப ஆம்புலன்ஸே வரல அப்படின்னா என்ன சொல்லிருப்பீங்க? ஆம்புலன்ஸே வரல, அதனாலதான் இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படின்னு. இப்ப ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் காலி ஆம்புலன்ஸ் அடிச்சு உடச்சு டிரைவரை வாயெல்லாம் உடச்சு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது, ஆம்புலன்ஸ் வருது போலீஸ்காரங்க கூட சண்டை போயிருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு அந்த பேஷண்ட்டை பிக்கப் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட் எடுக்கிறதுங்கிறது எவ்வளவு காலம் எடுத்துக்கும்? அரை மணி நேரம் 40 நிமிஷம் எடுத்துக்கும்.
அப்படி இயல்பாவே அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்துட்டு வெளியே போறது கஷ்டமா இருக்கும் பட்சத்துல நீங்க விஜய் பைத்தியக்காரனுங்க எல்லாரும் சேர்ந்து ஆம்புலன்ஸை தடுத்திருக்கானுங்க. ஆம்புலன்ஸ்காரன் அந்த போராட்டம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஊரை விட்டு ஊரு விட்டு அந்த ஆம்புலன்ஸ் அந்த இங்க அந்த மாநாடு நடக்கிற பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறான். அந்த பாயிண்ட்டுக்கு வந்து இயல்பாவே அவன் கூட்டிட்டு போறதே ரொம்ப கஷ்டம். அதையும் தாண்டி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி போராட்டம் பண்ணிருக்கீங்க. எப்படி இப்ப வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து போராட்டம் பண்றது இல்ல, போராட்டம் போனா ரோட்டை அடிச்சு உடைக்கிறது, வேற எந்த விஷயத்தையும் பண்றது இல்ல. ஊருக்கு அவன் ஒரு ஊர்ல இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாநகராட்சியிலிருந்து வந்திருக்கீங்க, பேரூராட்சியில வந்திருக்கீங்க, அந்த ஊர்ல இருக்க பிரச்சனையை எடுத்து போராட்டம் பண்றது இல்ல. உங்க கூட்டத்துக்கு உங்களுடைய கட்சிக்காரன் ஒருத்தன் மயங்கி கீழே விழுந்துருக்கா, விஜயை பார்க்க வந்த ஒருத்தன் மயங்கி விழுந்திருக்கா, அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ்காரன் வந்தா அவனைய தடுத்து நிறுத்துவீங்க. அங்க உங்களோட வீர சாகசத்தை எல்லாம் காட்டுவீங்க. காட்டி அந்த ஆம்புலன்ஸை டிலே பண்ணிருக்காங்க.
மஞ்சள் கலர் டாப் போட்டு அந்த அக்கா வந்து ஒரு குழந்தைய வச்சிருந்தாங்க, பையன். அந்த அக்கா வந்து அந்த அக்கா இங்கிட்டு போறதை பார்த்து நான் அவங்க பின்னாடி போனேன். அந்த குழந்தை அவ்வளோ கதறலு, எங்களாலையும் முடியல. நானே அழுதுட்டு கத்துனேன், ஐயோ என்னை விடுங்க விடுங்கன்னு கத்துனேன். முடியவே இல்லை. அந்த அக்காவும் கத்தி அந்த குழந்தை கத்தி அவங்களுக்கு முன்னாடி எங்க சைட்ல ஃபுல்லாவே கத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பிட்ட அந்த டைமிங்க்கு வந்திருந்தா பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது முனியப்பன் கோயிலுக்கிட்டே அவர் வந்து எழுந்திருச்சு நின்று இருந்தாருன்னா அங்கங்க பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிருப்பாங்க. இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சைடு அந்த ஃபோக்கஸ் லைட் கிட்ட அவர் வந்து வரும்போது எல்லாரும் பின்னாடி அவரை பார்த்து வந்திருக்க மாட்டாங்க. பார்த்தவங்க அப்படியே கிளம்பி இருப்பாங்க, கிழக்கும்னா கிளம்பி இருப்பாங்க. ஏன்னா இந்த வழி தான் இருக்கு அவங்களுக்கு போறது. அதனால இங்கேயே நின்று எழுந்திருச்சிருந்தாருன்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. இவ்வளவு கும்பல் வந்திருந்தாலும் இவர் எழுந்திருச்சு நின்று இருந்தாருன்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது.
டிலே பண்ணி அதுக்கப்புறம் அதையும் மீறி வந்த ஒரு சில ஆம்புலன்ஸ்ல இருந்து காப்பாத்திட்டு போனவங்க தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கக்கூடிய 50 பேர் நம்ம பக்கம் உயிரோட இருக்கிறாங்க. 40 பேர்த்துக்கு மேற்பட்ட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ உங்களா இது நடந்தது நடந்து போச்சு, ஒரு ஆக்சிடென்ட் நம்ம சொல்லிக்கலாம், கடந்து போகலாம். ஆனா இது உண்மை சொல்லுவோம், என்னை கேட்டா இது ஒரு கொலை முயற்சி. கொலை முயற்சி மட்டும் இல்ல, கொலையே பண்ணிட்டா 41 பேர்த்த கொன்னு குமிச்சது A1 accused Vijay. அதுக்கப்புறம் இந்த தற்குறி பசங்க இந்த ஆம்புலன்ஸ் நிறுத்தினோம் அத்தனை பேத்து மேலே ஒரு 50 பேர் 41 பேர் செத்து இருக்கான். 100 பேத்து மேலேயாச்சும் வழக்கு பதிவு செய்யல அப்படின்னா ஸ்டாலின் நீ உயிரோடு இருக்கிறதுக்கு பதிலா செத்துரு ஸ்டாலின், அந்த 41 பேத்து கூட சேர்ந்து நீயும் செத்துரு. ஒரு முதலமைச்சரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. ஒரு முதலமைச்சரா இருக்கிற உனக்கு எங்களுக்கே பதறுது. 41 பேர் செத்து போயிருக்கிறான். உங்களுக்கு கொஞ்சம் கூட பதட்டம் இல்லையா? 41 பேர் செத்து போயிருக்கிறான். 100 பேத்து மேலேயாச்சும் வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கு A1 அக்யூஸ்டா போட்டு விஜயை போட்டு ஜெயில உள்ள தள்ளலைன்னா நீ மனுஷனே கிடையாது. நாம் தமிழர் கட்சி நாங்க விடவே மாட்டோம், இந்த பிரச்சனையை விடவே மாட்டோம். நாங்க நீ என்ன வேணா எங்களை சொல்லிக்கோ, டிஎம்கே கிட்ட காசு வாங்கிட்டா, பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டா, யார் யார்கிட்ட காசு வாங்கினாங்கிறதெல்லாம் நீ கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். அதை விட்டுரு. நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே இந்த விஷயத்த கடந்து போக போறதில்ல. நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க கடந்து போக போறோம் இல்ல. எங்களுக்கு டிஎம்கே எவ்வளவு வன்முறையாளர்னு எங்களுக்கு தெரியும், டிஎம்கே எவ்வளவு கொடுங்கோன்மையான ஒரு அரசாங்கம்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கும் மேல ஏடிஎம்கேவும் எவ்வளவு எப்பேற்பட்ட ஆட்சி, இது வரைக்கும் எத்தனை பேர்த்த கொன்னு குமிச்சிருக்காங்கிற எல்லா கணக்கும் எங்களுக்கு தெரியும்.
எல்லாத்தையும் விட இன்னைக்கு நாங்க நாம் தாவேக்காவையும் அந்த லிஸ்ட்ல தான் வச்சிருக்கோம். தவெக இன்னைக்கு 49 பேர், 41 பேர், அதாவது இந்த ஒரு நாள் இந்த சனிக்கிழமை மட்டும் 41 பேர் இறந்து போனதுக்கு தாவேக்காவும் அதோட கட்சி தலைவரான விஜய் தான் காரணம். நாம் தமிழர் கட்சி இதை ஒருபோது விடாது. ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னாலோ அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் இது நாள் வரைக்கும் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கீங்களா? நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அவனை பார்த்திருக்கீங்களா? ஏங்க செத்தது உங்க கட்சிக்காரங்க, உங்களுடைய அபிமானி, உங்களை பாக்குறக்காக வந்து கூட்ட நெரிசல்ல கற்பனை பண்ணி பாருங்க மக்களே. நம்ம வந்து நம்ம காலையில சாப்பிட்றோம், மதியானம் நமக்கு பசிக்குது, மதியானம் சாப்பிடலைன்னா தலை கிருகிருன்னு ஆகுதா இல்லையா? ஒரு தாகம் எடுக்குது, ஒரு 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 மணி நேரமா தாகம் எடுக்குது, திடீர்னு ஒரு 2 மணி நேரமா தண்ணி கிடைக்கலன்னா ஒரு தாகம் எப்படி நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது? ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கிறவன் இருக்கிறான் இந்த ஊருக்குள்ள. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க தண்ணி குடிக்கிறீங்களா? தாகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பசினா என்னன்னு தெரியுமா? ஒரு ஒரு சோர்வு, உடல் சோர்வு, காலையில 8 மணில இருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும் என்னைக்காச்சும் நீங்க நின்றுருக்கீங்களா? ஒரு ப்ராப்பரா ஒரு இடத்துல உட்கார கூட முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல நீங்க போயிருக்கீங்களா என்னைக்காச்சும்? பசி பட்டினியிலே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்காம, நல்ல குடிக்க தண்ணி கிடைக்காம, கடைசியா சுவாசிக்க மூச்சு கூட எனக்கு கிடைக்காம செத்து போயிருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. 41 பேருங்கிறது உங்களால கற்பனை பண்ண முடியுதா? இந்த தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு. நம்ம வாழக்கூடிய இதே தமிழ்நாட்டுல 41 பேர் குடிக்க தண்ணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, மூச்சு கடைசியா நம்ம கிட்ட இருக்கிறது இந்த மூச்சு, அந்த மூச்சு கூட விட முடியாம செத்து போயிருக்காங்க. இவங்க எதுக்காக செத்து இருக்காங்கன்னா விஜயை பாக்குறதுக்காக வந்து செத்து இருக்காங்க. அந்த செத்து போனதுக்கு அப்புறம் இத்தனை பேர் விஜய் கிட்ட போய் சொல்றாங்க, சார் இந்த மாதிரி இறந்துட்டாங்க சார்னு சொன்னோடனே தலை தெரிச்சு ஓடுறான். அவன் தான் உன் தலைவன். தலை தெரிச்சு ஓடுறாங்க, தலை தெரிச்சு ஓடுறான். எங்க ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல, அவன் வீட்டுக்கு போறான். தலை தெரிச்சு ஓடுறான் வீட்டுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னை பார்க்க வந்தவன் செத்துட்டானா, என்ன ஆச்சு அப்படின்னு போய் முன்னாடி போய் நிக்கணும். அவன் நிக்காட்டி அவன் கட்சிக்காரன் வேணாச்சும் போய் நிக்கணும். போனானுங்களா? போகல. அப்ஸ்காண்டு புசி ஆனது, போன் சுவிட்ச் ஆஃப். ஆதவ் அர்ஜுன் அவனுக்கு அவன்கிட்ட 3000 கோடிக்கு மேல சொத்து இருக்குது, அவன் காணோம், அவனையும் காணோம். விஜய் என்ன பண்ணும்? குறைந்தபட்சம் ஒரு பிரஸ்ல சந்திச்சு தெரியாம இப்படி ஆயிப்போச்சு, அசம்பாவிதம் நடந்துருச்சு, நான் ரொம்ப ரொம்ப வருத்துறேன், இதயம் நொறுங்கி அப்படின்னு ஏதாவது டைலாக் அடிச்சான்ல, அதை எல்லாமே உங்களுக்கு எழுதி கொடுக்கணுமாங்க? என்னங்க நீங்களா மனுஷங்களா இல்ல வேற ஏதாவதுதாங்க? ஒரு பேசுறதுல உங்களுக்கு இல்லை என்னங்க பிரச்சனை? ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போக வேண்டியதானே. பிரஸ்ஸுக்காரன் அப்படியே நாக்க புடுங்கி சாகர மாதிரி கேள்வி கேட்கறான். ஐயோ உன்னை பார்க்க வந்து 30 பேர் செத்துட்டான் அப்படின்னு சொல்றான். அப்படியே தலையை தொங்க போட்டு பெரிய புடுங்கி மாதிரி நீ போற, வெக்கமா இல்லையா? உன்னை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. உன்னை நம்பிட்டு இன்னைக்கும் stand with Vijay, stand with Vijay status போட்டு சுத்திட்டு இருக்கானுங்க ஒரு பைத்தியக்காரனுங்க. பைத்தியக்காரனை விட மோசம். அவங்க எல்லாம் வந்து சோம்பின்னு கூட சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் வந்து மனநோயாளிகள். ஹேஷ்டேக் ஸ்டாண்ட் வித் விஜய்னு ஸ்டேட்டஸ் போடுற ஒவ்வொருத்தரையும் நான் மனநோயாளியா தான் பாக்குறேன். உச்சகட்ட மனநோயாளிகள். 41 பேர்த்த கொன்னு முடிச்சிருக்கான் விஜய். 41 பேர்த்துக்காக உங்க 41 பேரும் விஜய் ரசிகர்கள், 41 பேரும் விஜய் அபிமானிகள். உங்க ஆளுக தான் செத்து போயிருக்காங்க. 41 பேரு. பாகிஸ்தான்ல இருந்து எவனும் சாகல, உங்க ஆளுக தான் செத்து போயிருக்கானுங்க. உன்னோட விஜய் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன் கூட சாகல, தனுஷ் ஃபேன் சாகல.
தான் சொன்னாங்க.
ரொம்ப ஏனாங்க
நீங்க அந்த கட்சியில இருக்கீங்களா? பொறுப்புல தான் இருக்கீங்களா?
ரசிகருங்க நாங்க வந்து பார்க்காம இருக்கிறது எவ்வளவு ஒரு இது, ஒரு ஆறுதலுக்கு. அவங்க கட்சியிலேருந்து அவரு தான் வர முடியல, தளபதி தான் வர முடியல. அட்லீஸ்ட் அவரோட தொண்டர்களாவது யாராவது ஒருத்தங்களாவது வந்து பார்த்தாங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் நம்பர். நாங்கள் இங்கேருந்து போகிறது, அங்கே ஆடுறது, அங்கே அவர் வரவேற்கிறதுக்கு எவ்வளோ ஆட்டம் பாட்டம், அவ்வளோ ஒரு ஃபேமஸாக நாங்கள் பண்ணணும்.
உன்னுடைய விஜய் ஃபேன் சத்து இருக்கானுங்க, அவனுக்கு அவன் கூட நீ நிக்க மாட்டியா? அவன் கூட நான் நிக்க மாட்டேன். என்னோட சகத மக்கள் 41 பேர் என் கூட விஜய் பார்க்க வந்தா 41 பேர் செத்துட்டாங்க. எனக்கு அவங்க செத்ததும் கவலை இல்லை, நான் விஜய் கூட தான் நிற்பேன். விஜய் ஸ்டாண்ட் வித் விஜய். என்ன விஜய் கை கால் உடஞ்சிருச்சா? ஒருத்தன் முடிச்சு அமுத்தி நெரிச்சு கை கால் ஏதாவது விளங்காம போயிடுச்சா? அவன் முடி கசஞ்சுச்சா? முடி களைஞ்சுதா? கற்பனை பண்ணிப்பாரு, விஜயோட முடி களைஞ்சுதா? சொகுசா வந்தா சொகுசா போனா அவன் கூட நீ நின்னு என்ன பண்ண போற? 41 குடும்பம் அன்னைக்கு நடுத்தெருல அழுகுது, நாயா பேயா நின்னு அழுகுது. சொல்லுப்பா, நாயா பேயா அழுகுது. நீங்க யார் பக்கம் நிக்க போறீங்க? மனிதாபிமானம் வேண்டாமா உங்களுக்கு? யார் பக்கம்? Vijay we stand with Vijay, Vijay stand with Vijay. எதுக்கு விஜய் கூட ஸ்டாண்ட் பண்ணணும்? அவனுக்கு என்ன ஆச்சு? அவன் கூட எதுக்கு நீங்க நிக்கிறீங்க? 41 மக்களோட உயிரை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு அவன் பனையூர் பங்களால போய் நின்னுட்டான். வந்து மக்களை சந்திச்சிருக்கானா? சந்திச்சா கூட்டம் வரும். சரி, அடுத்த கட்ட தலைவர்கள் யாராச்சும் வந்தாங்களா? வரல. அதுக்கும் கீழே இருந்த அம்மா கரூர் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் யாராச்சும் வந்து நின்னாங்களா? கிடையாது. ஏங்க இது என்ன கட்சியா இல்ல வேற ஏதாவது? என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அத்தனை கட்சிக்காரங்க வந்து நின்ட்டாங்க. கட்சிக்காரன் வந்ததுக்கு ஒரு விமர்சனம். டிஎம்கே விமர்சிக்கிறதுக்கு நாம் தமிழர் எங்களை விட வேற ஆள்கள் யாருமே கிடையாது. கடுமையா விமர்சிக்கிறோம் நாங்க. டிஎம்கேவை எங்க எந்தெந்த இடத்துல விமர்சிக்கணுமோ எல்லா இடத்துலயும் விமர்சிச்சுட்டு இருக்கோம். சரியா? நாங்க சொல்றோம், இந்த இடத்துல ஒரு அமைச்சர் வந்து முன்னாடி நிக்கிறது நல்ல விஷயம். அதுதான், அது வந்து உங்களுக்கு புரியல. அமைச்சர் வந்து அழுகிற மாதிரி நடிக்கிறாரு, இவர் வந்து நடிக்கிறார் அமைச்சர் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நீ போனியா? நாயே நாயே நீ போனியா அந்த இடத்துக்கு? அந்த மாச்சரிக்கு நீ போனியா? அவங்க அப்பா அம்மா அழுகிறத நீ பாத்தியா? பார்த்திருந்தேனே இந்த வார்த்தை நீ சொல்லிருக்க மாட்டேன். அமைச்சர் அழுகிற மாதிரி நடிக்கிறாரு, இதை பார்த்தாதான் எங்களுக்கு ஏமாத்துற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி உன் விஜய் விஜய்ன்னு சொன்னி, அவன் விஜய் வந்தானா? மார்ச்சரிக்கு வந்தானா? குறைந்தபட்சம் ஒரு போனை இப்படி எடுத்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானா? அவன் ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணல போன்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணலாம்ல, ஏன் பண்ணல? அதை யோசிச்சு பாத்தியா என்னைக்காச்சும்? நீ என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் விஜய்க்கா ஸ்டேட்டஸ் போட we stand with விஜய்ன்னு சொல்றியே, விஜய் யார் பக்கம் ஸ்டாண்ட் நிக்கிறான்? விஜய் யார் பக்கம் நிக்கிறான்? அவனுடைய சுய நலத்து பின்னா பக்கத்துல நிக்கிறான். போய் வீட்டுல அப்படி ஜம்முன்னு படுத்துட்டான். ஆமாவா இல்லையா? பனையூர்ல இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆபத்துன்னு சொல்லி அடுத்த வீட்டுக்கு அவன் ஷிஃப்ட் ஆயிட்டான். வீடு வீடா வச்சிருக்கான் அவன், நிறைய வீடு வச்சிருக்கான், எல்லா வீட்டுக்கும் ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. குறைந்தபட்சம் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் அந்த வீட்டுல இருக்க அவங்க யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசியிருக்கானா?
எங்கப்பா உங்க கட்சிக்காரங்களை எங்க நாளைக்கு எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்க வந்து நாளைக்கு வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு வர போறீங்க, மக்களை சந்திக்க போறீங்க? ஒன்னும் புரியல. நான் குறைந்தபட்சம் நான் உங்ககிட்ட உங்களை எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, விஜயை விட்டுருங்க, அவனையா வந்து அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கு, அது பார்த்துக்கும். அதையும் தாண்டி இந்த இந்திய ஜனநாயகத்தின் மேல நாங்கெல்லாம் குறைந்தபட்சம் கடைசியா கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்கோம், அது பார்த்துக்கும். அதையும் தாண்டி இந்த கடவுள்னு சொல்ல முடியாது, இயற்கையை நாங்க நம்புறோம். அந்த இயற்கை எல்லாத்துக்குமான பாடத்தை வாங்கி தரும். இப்படிதான் ஒருத்தர் ஸ்ரீலங்கால ஆடு ஆடுன்னு ஆடுனா, உச்சகட்டமா ஆடுனா, கடைசியில் அவன் பெட்ரூம் முதற்கொண்டு மக்கள் புகுந்து தலகாணி எல்லாம் வச்சு வீசி வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. நேபாளில கொஞ்சம் பேர் ஆடிட்டு இருந்தானுங்க, இதே மியான்மர்ல ஆடிட்டு இருந்தானுங்க, எல்லாத்து வீட்டு. அது மாதிரி இயற்கை பிரபஞ்சமே உங்களுக்கான பதிலை விஜய்க்கு கொண்டு போய் செலுத்தும். நான் விஜயை பத்தி பேச விரும்பல, விஜய் விட்டுருங்க. விஜய் we stand with விஜய்னு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வீட்டுல நம்ம விஜயை பார்க்க, நம்ம நாளைக்கு விஜய் கோயம்புத்தூர் வந்தா மறுபடியும் நம்ம போய் பார்க்கத்தான் போறோம். நம்ம பார்க்கும்போது நம்ம கூட்ட நெரிசல்ல நம்ம அம்மா சிக்கிட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் போடுவோமா? விஜயை பார்க்க வந்த நம்மளுடைய எங்க என் கூட உன் கூட பிறந்த ஒருத்தன் மூச்சு திணறி சாகிறதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மூச்சு திணறி சாகிறதுனா என்னன்னு தெரியுமா? ஒரு ஆக்சிடென்ட் டக்குன்னு மண்டையில் அடிபட்டு சாகிறதுங்கிறது வேற. மூச்சு திணறி ஒரு பிஞ்சு குழந்தையோட வாய் மேல ஒருத்தன் ஏறி மிதிச்சு ஒரு 18 வயசு ஒரு பொண்ணுடைய நெஞ்சில ரெண்டு பேர் நிக்க நீண்ட கால் தடம் தெரியுது, ரெண்டு பேர் நின்று இருக்கானுங்க. அப்போ அந்த பொண்ணோட விழா எலும்பு இருக்குல்ல, அந்த ஹார்ட் பக்கத்துல இருக்க எலும்பு உடஞ்சு ஹார்ட்டை குத்தி இருக்குது. ஏங்க இந்த மாதிரி எல்லாம் உங்க வீட்டுல நடந்தா இதே மாதிரிதான் நீங்க வந்து we stand with விஜய்னு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்பீங்களா? இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு ஒரு ஒழுங்கீனத்தனமான சம்பவம் நடந்ததுக்கு யாரு காரணம்? விஜய் லேட்டா வந்தது காரணம் இல்லையா? அங்கேயே இவ்வளவு க்ரௌடு சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வண்டி எடுத்து நீட்டி நிறுத்திட்டு உள்ள போனோம் அப்படின்னா அங்க அசம்பாவிதம் நடக்கும்னு போலீஸ்காரன் சொன்னதுக்கையும் மீறி விஜய் வந்தது தப்பு இல்லையா? போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவரே வந்து டிஐஜியே வந்து ஓப்பனா சொல்லிட்டார், நான் சொல்லிட்டாச்சுங்க, அதை மீறி இவங்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. வேற என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு அறிவு வேணாமா? உங்களுக்கு அறிவு வேணாமா? பார்த்தா தெரியல, ஐயோ சார் இவ்வளவு பேர் கூட்டமா இருக்காங்க சார், இப்ப வர வேண்டாம், அந்த வண்டி உள்ள வராது சார், அந்த வண்டி உள்ள வராது சார், நீங்க இறங்கி நடந்து வாங்க சார் அப்படின்னு சொல்லி நீ இறங்கி நடந்து போயிருக்கலாம் இல்ல. அந்த 27,000 பேர் உன்னோட ரசிகர்கள் தான், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்க தம்பி, உன்னை தொட்டு பார்ப்பாங்க, அவ்வளவுதான். இப்படி இப்படி தொட்டு பார்ப்பாங்க, வேற என்ன பண்ணிட போறாங்க உன்னைய சொல்லு? ஏன் நீ இறங்கி நடந்து போக வேண்டியதானே? இறங்க மாட்டான். ஏங்க அந்த காரு அந்த வச்சிருக்காங்க அந்த பெரிய கேரவன், அதுக்குள்ள கையை கூட கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு கை காட்டுவான், கை இப்படி கொடுத்து சேக்கன் கொடுப்பானா? அவனுக்கு தெரியும் நீங்களாம் எவ்வளவு பெரிய பைத்தியம் ஜோம்பியா மாறி நிக்கிறீங்கிறது விஜய்க்கு தெரியும். அதனால அவன் கையும் கொடுக்க மாட்டான், ஒண்ணும் பண்ண மாட்டான். அந்த கூட்டத்துல ஐயோ பஸ் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த கூட்டத்துக்குள்ள பஸ் போகாம விஜய் தனியா ஒரே ஒரு ஆள் இறங்கி நடந்து வந்திருந்தா என்ன இருக்கும்? விஜய் மட்டும்தான் செத்துருப்பான், 41 பேர்த்தோட உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அதை யோசிச்சு பாருங்க.
சிந்திச்சு செயல்படுங்க மக்களை. இனிமே நான் என்ன சொல்லிக்கிறேன், இந்த காணொலி மூலியமா we stand with விஜய்னு வைக்க ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடிய ஒவ்வொரு மனநோயாளிகளையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
புது வரலாறே புறநானூரே இனம் மறக்காதே திமிராய் வாவா. தடை உடைக்காமல் படையமைக்காமல் விடை கிடைக்காதே தீயாய் வாவா. கொடுவாள் கூரே நெடுநாள் போரே முடிவினை காண தீர்வே வாவா. துடித்திடும் ஏரே பயமறியாதே இடித்திடும் கிடங்கே நீதான் வாவா.